அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இந்த பதிவு. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு ஹால் டிக்கெட் வெளியீடு. தேர்வு வருகிற ஜூலை பன்னெண்டாம் தேதி நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. ஜூலை பன்னெண்டாம் தேதி காலை ஒம்பது முப்பது மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை தேர்வு நடைபெற உள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு இளநிலை உதவியாளர், விஏஓ உள்ளிட்ட பணியிடங்களுக்காக பணியிடங்களுக்காக நடத்தப்படுகிறது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பணியிடங்களுக்கு இந்த தேர்வு நடைபெறுகிறது. இந்த தேர்வு வருகிற ஜூலை பன்னெண்டாம் தேதி நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. அதற்காக தேர்வர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை விண்ணப்பிக்க டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் கால அவகாசம் வழங்கியது. அதன்படி ஜூலை பன்னெண்டாம் தேதி மு பன்னெண்டாம் தேதி காலை ஒம்பது முப்பது மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை தேர்வு நடைபெற உள்ளது. இந்த நிலையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் தற்போது வெளியாகி உள்ளது. தேர்வு தேர்வர்கள் தங்களது ஹால் டிக்கெட்டுகளை டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் சென்று பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கான மாணவர்கள் தங்களது ப ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு டிஎன்பிஎஸ்சி அறி வெளியிடப்பட்டுள்ளது. நீங்கள் இப்போயே வந்து அந்த ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு எங்கே உங்களுக்கு சென்டர் இருக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா அந்த தேர்வுக்கு முன்னாடியே அந்த தேர்வு மையத்தை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அதே போல் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு ஹால் டிக்கெட் வெளியிட்டாங்க. இன்றைக்கி தே பக்கம் வர வரக்கூடிய தேதி வந்ததுனால ஏற்கனவே ப்ரீவியஸ் எக்ஸாம் கொஷின் பேப்பர்லாம் நீங்கள் எடுத்து எப்படி இந்த தேர்வுக்கு கொஷின் கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி படிச்சிருக்கோம், எப்படி அந்த கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் இதுக்கு முந்தைய தேர்வுக்கான கொஷின்ஸ்லாம் எடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. அதில் நீங்கள் எந்தெந்த பார்ட்டில் வீக்காக இருக்கீங்களோ அதை நல்லா நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய டெஸ்ட்டு நீங்கள் எழுதி எழுதி பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வு வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டதெல்லாம் டைரக்ட் கொஷினாக இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. ஒரு கொஷினே ஒரு பேராகிராஃப் அளவு கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம படித்து புரிஞ்சு அதுக்கு ஆன்சர் எழுதுகிற வகையெல்லாம் கொஷின் இருக்கிறதுனால ஒரு புக்லெட்டே வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ சரியாக வந்து இதை இந்த தேர்வு முறைகளை வந்து நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்க கொஷின்ஸ்லாம் எடுத்து எந்தளவுக்கு பண்ண முடியுது, எந்தளவுக்கு தயாராக இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகிறப்ப வெரி ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நூறு கொஷின் வந்து தமிழ் வருது. அந்த தமிழில் வந்து தொண்ணூறுக்கு மேலே மதிப்பெண் எடுக்கிறதுக்கு நல்லா முயற்சி பண்ணணும். அதே போல் இரு இருபத்தஞ்சி கொஷின் வந்து மேக்ஸ் வருது. அதுலேயும் வந்து ஒரு இருபதுக்கு மேலே மேக்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். அப்புறம் பொது அறிவு எழுபத்தஞ்சி வருது. ஸோ பொது அறிவில் history, geography, polity, economics, general science, current events இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அதில் வந்து அதிகமாக வந்து பால் பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல், அந்த இந்திய அரசியல் அமைப்பு வருது இல்லையா, அதில் வந்து நீங்கள் பாலிட்டிக்ஸில் அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. அதில் நிறைய கொஷின்ஸ் வருது. அப்புறம் ஜாகிரஃபியில் நிறைய வருது. அப்புறம் எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி வந்து அதுக்கு அடுத்து தான் வருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய பகுதியை வந்து தேர்ந்தெடுத்து அது நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு பண்ணணும். அதே மாதிரி நடப்பு செய்திகள், நடப்பு செய்திகள்லாம் ஒரு வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நமக்கு வந்து இந்த தேர்வுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இல்லை ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தெரிஞ்சு வைக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏற்கனவே படித்ததை நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். நிறைய டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அங்கே போகும்போது நல்லா எழுதலாம். All the best. T N P S C group four தேர்வு எழுத ஹால் டிக்கெட் வந்துள்ளதால் எங்கே வந்திருக்குன்றது முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா கடைசி நேரத்தில் டவுன்லோட் பண்ண முடியல, அதேமாதிரி சர்வர் பிஸியாக இருக்கும், இது மாதிரிலாம் வந்து கடைசி மினிட்டில் பண்ணிக்கலாம்னு நினைக்காதீங்க. முன்னாடியே டவுன்லோட் பண்ணிவிட்டு ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு ரெண்டு காப்பி, ஒன்று பிரிண்ட் எடுத்து அடிஷ்னலாக வச்சுக்கோங்க, ஒன்று எடுத்துகிட்டு போங்க. எப்பயுமே வந்து ரெண்டு மூணு காப்பி எடுத்து வச்சுக்கிறது நல்லது. சில டைம் நம்ம வச்சுக்கிற ஹால் டிக்கெட் தொலைஞ்சிச்சின்னா கூட ரெண்டு மூணு காப்பி இருக்கிறப்போ ஒன்று இல்லைனாலும் ஒன்று எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். So all the best. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.